இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் உண்மைதானா, இதெல்லாம் இருக்கா, இல்லை இது சும்மா ஒரு உருட்டா அப்படின்ற சந்தேகங்கள் இங்கே நிறைய பேருக்கு இருக்கும். இது அறிவியல் பூர்வமாகவும் நம்ம பார்க்கலாம், ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெளிவாக புரியும். குருவே சரணம், குரு கடாட்சம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. என்ன விஷயம் அப்படின்னா, சூனியம் அப்படின்றது கண்ணுக்கே புலப்படாத, கண்ணுக்கே தெரியாத சக்தியை பயன்படுத்தி உங்களுடைய எண்ணங்களை கலைத்து உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொந்தரவு கொடுக்கின்ற செயல்தான் சூனியம் அப்படின்னு சொல்கிறது. நெகட்டிவ் எனர்ஜியை வச்சு உங்களை யார் உங்களுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா வேறு யாரும் கிடையாதுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க, இல்லை உங்களை பிடிக்காதவங்க, உங்களை சுற்றி இருக்கவங்க, இவங்க பண்ணக்கூடிய செயல்தான் பில்லி சூனியம் அப்படின்றது. இந்த பில்லி சூனியம் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான ஆபத்துக்களும் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு எஃபெக்டும் உங்களுக்கு உடலுக்குள்ளாரையும் நீங்கள் சுற்றி உணர்வீங்க அப்படின்னா, எப்போவுமே வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாகவே இருக்கும். வெளியே போனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஒரு உடம்பே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கலகலன்னு இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டிங்கன்னா அப்படியே ஒரு நெகட்டிவாக, உடல் சோர்வாக, எப்பவுமே ஒரு பயம், ஒரு பதட்டம், இந்த மாதிரி தன்மைகளுக்கும் நிலைகளுக்கும் பில்லி சூனியம் உங்களுக்கு செய்கிற தொந்தரவு தான் இந்த இஷ்யூஸ் எல்லாமே. இதை நெகட்டிவ் எனர்ஜியை பயன்படுத்தி உங்களுக்கு கொடுக்கறது. நீங்கள் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜியும் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் ஒரு நெகட்டிவ் உங்களுக்குள்ளார தாக்குதல் நடத்துது அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே பாசிட்டிவ் எனர்ஜியிலிருந்து, அதாவது நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு குறைவாக இருக்கிறது, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு உடலுக்குள்ளார குறைவாக இருக்கிறதுனால தான் நெகட்டிவ் அப்படின்றது சீக்கிரமாக உங்களை ஆட்கொண்டு உங்களை காலி பண்ணிடுது. நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை வேற ஒரு மாந்திரிகர்கிட்ட போனாலும் சரி, தற்காலிக தீர்வாக தான் இருக்கும். ஆனால் உடலை பொறுத்த வரைக்கும் மனதை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டையும் கடந்த சக்தின்னு ஒன்று இருக்குது. அதான் இறை சக்தி அப்படின்றது, அதான் ஆன்ம சக்தின்றது. எப்போ உங்களுக்குள்ளார இருக்கிற ஆன்ம சக்தியை நீங்கள் யோகம் தவம் மூலயமாக அதை இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ, பிரபஞ்ச ஆற்றலை உங்களுக்குள்ளார அதிகப்படியாக செலுத்தி ஒரு ஹையர் ஃபார்முக்கு உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் கொண்டு வரும்போது உங்களுக்கு பில்லி சூனியம் இல்லை, எந்த ஏவல் பண்ணாலும் அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. கோவில்களுக்கு போனாலும் அங்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் உங்களுடைய உடல் அப்படின்றது வாங்க ஆரம்பிக்கும். மாந்திரிகர்கிட்ட போனால் அவரும் உங்களுக்கு ஒரு சில பொருட்களை கொடுத்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தான் உங்களுக்கு உள்ளே கொடுப்பார். ஆனால் தற்காலிக தீர்வுன்னு ஒன்று இருக்குது, நிரந்தர தீர்வுன்னு ஒன்று இருக்குது. எப்போ நீங்கள் தற்காலிக தீர்வை கடந்து நிரந்தர தீர்வுக்கு நீங்கள் வரும்போது உங்களுடைய ஆன்மாவை அடுத்த ஹையர் டைமென்ஷனுக்கும் அதிகப்படியான பிரபஞ்ச ஆற்றலை உள்ளுக்குள்ளார நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி இன்ஜெக்ட் பண்ணி வச்சுருக்கும் போது உங்களை சுற்றி பிரபஞ்சம் ஒரு வட்டத்தை போட்டு வைக்கும். இதுதான் அகத்தியர் சொல்கிறாரு, ஞானம் அடைந்தவன் சூனியத்திற்கும் அப்பால் அப்படின்றார். நார்மலாக நீங்கள் உலக வாழ்க்கையில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெரிய விஷயங்களாக இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் யோகம், தவம், தியானம் இதன் மூலயமா நீங்கள் எப்போவுமே ஒரு அப்ரோச் பண்ணி உங்களுடைய ஆன்மாவை உயர்நிலைக்கு அருட்பெரும் ஜோதி நிலையிலேயே நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு எது பண்ணாலுமே அது ஒர்க் அவுட் ஆகாது. இதுக்கு தான் சொல்கிறது, தயவு செஞ்சு தவம் பண்ணுங்க, யோகம் பண்ணுங்க, ஒரு நல்ல குரு கிட்ட போயிட்டு தீட்சை வாங்கி பயிற்சிகள் எடுங்க. நீங்கள் பயிற்சிகள் எடுக்க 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 உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜின்றது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் உடலில். நீங்கள் மனதளவில் உங்களுடைய மனதை பக்குவப்படுத்திட்டீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்கு நீங்கள் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இஷ்யூஸ் எதுவுமே வராது. அது பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரகிளில் நீங்கள் அண்டர் கிரவுண்டில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவர் தனக்குள்ளார பிரபஞ்ச ஆற்றலை பெருக்குகிறாரோ அப்பொழுதே அவருக்கு இந்த சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே தூக்கி ஓரமாக தள்ளி தான் இருக்கும். அது இல்லாத வரைக்கும் தான் அது உங்களை அட்டாக் பண்ணி உங்களை காலி பண்ணுறது.